நம்ம எல்லாருக்குமே நம்மளோட ஹெச்ஏஎல் தேஜஸ் விமானங்களை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த ஹெச்ஏஎல் தேஜஸ் விமானங்களுக்கு பாடி கார்ட்ஸ்னு சொல்லக்கூடிய கேட்ஸ் வாரியர் ட்ரோன்ஸை கூடிய சீக்கிரத்தில் இண்டக்ட் பண்ண போகிறதா இப்போ ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் இன்டர்நெட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் இந்த அளவுக்கு வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு காரணம் ஹெச்ஏஎல் நிறுவனம், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் ஒரே ஒரு இமேஜை அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த கேட்ஸுங்கிற ஒரு செக்ஷனுக்கு கீழே அப்லோட் பண்ணுறாங்க. அப்படி அப்லோட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா இதை பார்த்த நிறைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது கண்டிப்பாக தேஜாஸோட ஒரு கேட்ஸ் வாரியர் ட்ரோன், அதாவது ஒரு பாடி கார்டு ட்ரோனாக தான் இருக்கும். இது கண்டிப்பாக தேஜாஸ்க்கு இன்னைய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அப்பர் ஹேண்டை கொடுக்கும். தேஜாஸ் இன்னமும் நம்ம நினச்சதை விட ரொம்ப வலிமையாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது தேஜாஸோட விங்மேன் ட்ரோன் கிடையாது, தேஜாஸ்க்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இந்த வகையான ட்ரோனை டிஆர்டிஓ இப்போ டெவலப் பண்ணல, இதோட பர்பஸே வேற, இது இந்தியாவோட ஒரு புது ஆள் இல்லா விமானமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான நிறைய ப்ரூஃப்ஸாக நிறைய எவிடன்சஸாக அவங்க கொடுக்குறாங்க. சரி, அப்படி இந்த ட்ரோன் என்ன தான் ஹெச்ஏஎல் உருவாக்கியிருக்காங்க, இந்த ட்ரோனால உண்மையிலேயே தேஜாஸ்க்கு பாடி கார்டாக தான் போக முடியுமா, அப்படி இல்லைனா இதோட மிஷனே வேறையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trending. முதல்ல கேட்ஸ் ட்ரோன்னா என்ன? ஒன்றுமே இல்லை, காம்பேக்ட் ஏர் டீமிங் சிஸ்டம். இந்த வகையான ட்ரோன்ஸை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபைட்டர் ஜெட்ன்றது பொதுவாக எப்படி போகும்னா, தனியாவோ இல்லை அது கூட அதுக்கு எஸ்கார்ட் கொடுக்குற மாதிரி அதோட மிஷனை பொறுத்து அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குற விமானங்கள் வரும். ஆனால் இந்த கேட்ஸ் ட்ரோனுன்ற கான்செப்ட் எப்போ உள்ளதுன்னா, நம்ம எதுக்கு எப்போவுமே ஒரு விமானத்தையே ஒரு விமானத்துக்கு பாதுகாப்பாக அனுப்பணும், அதுக்கு பதில் நம்ம இந்த விமானங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற விதமாக ஏன் ஆள் இல்லா விமானங்களை, அதாவது இந்த ட்ரோன்ஸ் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை விஞ்ஞானிகள் யோசிக்கிறாங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த கேட்ஸ் வகை ட்ரோன் எல்லாமே. இப்போது ஒரு எஸ்கார்ட்டுக்கு போகிற விமானம் எந்த பணிகளை செய்யுமே அந்த விமானங்களோட பணிகளை இந்த ட்ரோன்களால் செய்ய முடியும். இதுக்கு உதாரணமாக இப்போதைக்கு ரெண்டு ட்ரோன்கள் இந்த உலகத்தில் இருக்கு. முதல்ல இருக்கிறது ரஃபேலோட எஃப்ஐ ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கு இருக்க நியூரானன்ஸ் ட்ரோனும், அமெரிக்காவோட எக்ஸ்கியூ ஃபிஃப்டி எயிட் வால்கிரி ட்ரோனும், நம்ம ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ஃபெலோன் விமானங்களுக்கு இருக்க எஸ் செவன்டி பி ஹோக்டானிக். இந்த வகை ட்ரோன்கள் தான் இப்போதைக்கு கரண்ட்ல இருக்க விங்மேன் ட்ரோன்ஸ்லேயே ரொம்பவும் அதிநவீனமான ட்ரோன்ஸ்னு சொல்லலாம். இந்த ட்ரோன்ஸை வச்சு இந்த விமானங்களுக்கு அதிகப்படியான பாதுகாப்பு கொடுக்க முடியும். அதே டைம்ல மனிதர்களையும் நம்ம அந்த இடத்துல ரிஸ்கில் ஆழ்த்தின மாதிரி இருக்காது. ஏன்னா ஒரு ஃபைட்டர் ஜெட்ன்றப்போ சுற்று வீழ்த்துறப்போ அந்த ஃபைட்டர் ஜெட் போகிறது மட்டும் இல்லாமல் அந்த விமானத்தோட விமானியோட லைஃபுமே ஒரு த்ரெட்டனுக்குள்ள உள்ளாகிடும். அந்த விமானி பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இது எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இந்த ட்ரோன்ஸை உள்ள அனுப்புகிறப்போ அந்த ட்ரோன்ஸ் போனால் போகுதுன்னு சொல்லி கூட நம்ம விட்டுறலாம். வெறும் பைசா மட்டும்தான் அதை லாஸ் ஆகும். ஹியூமனோட உயிருக்கு எந்த விதமான இழப்பும் அந்த இடத்துல ஏற்படாது. ஸோ பைலட்ஸ் எல்லாருமே சேஃபாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சரி, இப்போ டிஆர்டிஓ இந்த ட்ரோனை வெளியிட்டு இருக்கிறதுனால என்ன பெரிய அட்வான்டேஜ் வந்துட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டு விதமான தரப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். முதல்ல இது இந்த ஹெச்ஏஎல் தேஜாஸ்க்கு ஒரு எஸ்கார்ட் ட்ரோன், விங்மேன் ட்ரோனாக தான் இருக்குன்னு சொல்கிறவங்களோட கருத்துக்களை பார்த்துடலாம். இதை ஏன் இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னா, ஹெச்ஏஎல் போர்ட்டில் இதை வெறும் ஒரு கேட்ஸ் ட்ரோன் கேட்டகரியில் தான் இந்த இமேஜை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது வந்து எம்யூஎம்டின்ற ஒரு கான்செப்ட் கீழே வரும், மேண்டு அன்மேண்ட் டீமிங்ன்ற மாதிரி. அதாவது மேண்டுனா இந்த இடத்துல ஃபைட்டர் ஜெட்டையும் அதை ஓட்டுற பைலட்டையும் குறிக்கும், அன்மேனுன்றது அதை கம்பெனி பண்ணி போகிற இந்த வகை ட்ரோன்ஸை குறிக்கும். இதை வச்சு தான் இந்த கான்செப்ட்ன்றது உருவாக்கப்படுது. ஸோ இதை வந்து முதல்ல ஒரு எவிடன்ஸாக வைக்கிறாங்க. அடுத்ததாக இந்த ட்ரோன்ஸில் யூஸ் பண்ணியிருக்க மிசைல்ஸ், சான்ற ஒரு மிசைலை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சான்றது ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன்னு சொல்லுவாங்க. இது நம்ம டிஆர்டிஓவில் உருவாக்கப்பட்ட ஒரு பங்கர் பஸ்டர் மிசைல் கேட்டகரியில் வரும். ஒரு ஸ்மார்ட் அம்யூனிஷன்னே சொல்லலாம். இதை வச்சு எதிரிகளோட ஏர்ஃபீல்டையும் நம்மளால் அழிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளோட ரன்வேவை சல்லடையாக அப்படியே தொலைச்சி எடுக்க முடியும் இந்த வகை அம்யூனிஷன்ஸ் வச்சு. இதை கொண்டு போயிட்டு இந்த ட்ரோனில் இன்டெகிரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூடவே நிறைய ஏர் டு ஏர் மிசைலையும் இந்த இமேஜில் இந்த ட்ரோன் கூட அட்டாச் பண்ணி ஷோ பண்ணியிருக்காங்க. இது முதல் வகையான கருத்து. ரெண்டாவது தரப்புல இருந்து என்ன கருத்து சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எப்பவுமே இந்த கேட்ஸ் வாரியர் ட்ரோன்ஸ்ன்றது சிங்கிள் இன்ஜினோட தான் வரும். ஆனால் ஹெச்ஏஎல் டிஸ்பிளே பண்ணியிருக்க இந்த ட்ரோன் ட்வின் இன்ஜினோட இருக்கு. நல்லா அந்த இமேஜை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது பின்பக்கம் ரெண்டு இன்ஜின்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சா மிசைல்ஸ் ரெண்டு அதோட பெல்லிக்குள்ள இருக்கு. அப்படின்னா மேபி இந்த ட்ரோன் ஆனது கண்டிப்பாக ஐந்தாம் தலைமுறை ட்ரோனாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களோட வாதத்தை முன் வைக்கிறாங்க. இந்த ரெண்டு மட்டும் கிடையாது, சைடில் இருக்க ஏர் டு ஏர் மிசைலும் சரி, இந்த பக்கம் இருக்க இன்னொரு சா மிசைலும் சரி, இது எல்லாமே எக்ஸ்டர்னல் ஹார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் ஆயிருக்கு. வேணும்னா இதை அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லைனா அதோட மிஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த இன்டர்னல் பெல்லிக்குள்ளே இருக்க வெப்பன்ஸை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு இன்ஜினையும் இதோட ப்ரோட்டோடைப் டிசைனை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக இது விங்மேன் ட்ரோன் கிடையாது, டிஆர்டிஓ புதுசாக ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ட்ரோனை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கான எவிடன்ஸாக இதை காட்டிட்டு இருக்காங்க. இந்த ட்ரோனுக்கான இன்ஜின்ஸாக பிடிஏஇ செவன்ன்ற வேரியன்ட்ல இருக்க இன்ஜின்ஸ் தான் யூஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஜின்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரு நானூறு கிலோ எடை இருக்க ட்ரோன். இதனால மூணு புள்ளி நாற்பத்தி மூணு கிலோ நியூட்டன் அளவுக்கு த்ரஸ்ட்டை கொடுக்க முடியும். இந்த இன்ஜின்ஸை ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த ட்ரோனுக்கு தேவையானதை விட அதிகமாகவே ஒரு ட்ரோன் கேட்டகரியில் பார்க்குறப்போ இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுற த்ரஸ்ட்ன்றது போதுமானது தான். அப்படி இதில் ரெண்டு இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அதுக்கு தேவையானதை விட அதிக த்ரஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த ட்ரோன் வந்து ஒருவேளை ஃபிஃப்த் ஜென்ரேஷனாக இருந்ததுன்னா ஒரு சூப்பர் மனுவரபிள் ட்ரோனாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இமேஜஸை வச்சு இதையே ஒரு ப்ரூஃபாக வச்சு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இதுக்கு இன்னொரு காரணமாக சொல்கிறது என்னன்னா, இது கண்டிப்பாக ஒரு விங்மேன் ட்ரோனாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம கிட்ட விங்மேன் ட்ரோனுக்குன்னு சொல்லிட்டு நிறைய ப்ராசஸ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பைப் லைனில் இருக்குது. ஆல்ஃபா எஸ்ன்றது இதே மாதிரி தான் ஒரு மதர்ஷிப்லேருந்து தனியாக ஒரு ட்ரோன் போயிட்டு அட்டாக் பண்ணிட்டு திரும்ப வந்து அந்த மதர்ஷிப்பில் அட்டாச் ஆகிட்டு அதோட பணிகளை முடிச்சுட்டு பேஸ்க்கு வர மாதிரி ஒரு கான்செப்ட். அது எல்லாம் லைனில் இருக்கப்போ கண்டிப்பாக நம்ம இந்த ட்ரோனை ஒரு விங்மேன் ட்ரோனை மட்டும் உருவாக்கி இருக்க மாட்டோம், இதை வேற ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் உருவாக்கியிருக்கோன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மாதிரி ட்ரோன்ஸ் கான்செப்ட் இப்போ டிஆர்டிஓ கிட்ட இது ஒன்று தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி டிஆர்டிஓ கிட்ட ப்ராஜெக்ட் அபிமன்யுன்ற ஒரு திட்டமும் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் அபிமன்யு திட்டம்னா என்னன்னா, இதுவும் ஒரு ட்ரோனை உருவாக்குற பணி தான். ஆனால் இது மற்ற ப்ராஜெக்ட்லேருந்து ரொம்பவே வித்தியாசமானது. நான் இப்போ சொன்னல, மதர்ஷிப்லேருந்து ஒரு ட்ரோன் ஆனது பிரிஞ்சு போயிட்டு திரும்ப வந்து அந்த மதர்ஷிப்லேயே அட்டாச் ஆகிற மாதிரி இந்த கான்செப்டை பேசிஸாக வச்சு தான் இந்த அபிமன்யு ட்ரோன் சிஸ்டமும் ஒர்க் ஆகும். இதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோலேயே பார்க்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ட்ரோனில் சொல்ல வேண்டியது இருக்குது. பேசிக்காக இந்த ட்ரோன் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒரு நாலு இல்லை அஞ்சு ட்ரோனை ஒரு மதர்ஷிப்பில் வச்சு அட்டாச் பண்ணிட்டு உள்ள எதிரியோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே அனுப்புவாங்க. அப்படி உள்ளே போகிற இந்த ட்ரோன் என்ன பண்ணுன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆல்டிடியூடில் பறந்துட்டு இருக்கப்போ இது எல்லாமே அதை விட்டு டீட்டாச் ஆகிட்டு கீழே அதுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை நோக்கி போகும். அப்படி போகிற இந்த ட்ரோன்ஸால் கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு டன் வரைக்கும் ஆயுதங்களை கொண்டு போக முடியும்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே அதுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை அழிச்சிட்டு திரும்ப இந்த மதர்ஷிப் கிட்டேயே வந்து அந்த மதர்ஷிப்போட பெல்லியில் அட்டாச் ஆகிட்டு சேஃபாக நம்மளோட பேஸ்க்கு திரும்பி வரதான் இந்த ட்ரோன் சிஸ்டமோட கான்செப்டே. இது இப்போ எல்லாமே ப்ராசஸிங்கில், அதாவது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிஆர்டிஓ இதுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே இந்த வகை ட்ரோன்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட இந்தியன் ஆர்மிக்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு டிஆர்டிஓ சார்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை உண்மையிலேயே இந்த ட்ரோன் ஹெச்ஏஎல்க்கு ஒரு பாடிகார்ட் ட்ரோனாக தான் இருக்குமா, இல்லை ஒரு புது வகையான ட்ரோனை நம்மளோட இந்தியன் டிஆர்டிஓ உருவாக்கிட்டு இருக்காங்களான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.